கட்டுமானம் மற்றும் மனைத்தொழில் சார்ந்த துறை வளர்ச்சி பெறும் வகையில் தமிழக முதல்வர் வெளியிட்ட பல்வேறு விதமான அறிவிப்புகளால் கட்டுமானம் சார்ந்த துறையில் வேலைவாய்ப்புகள் அதிகரித்து வருவதாக அமைப்பு சாரா நலவாரிய தலைவர் பொன்குமார் கோவையில் தெரிவித்துள்ளார். அமைப்பு சாரா தொழிற்சங்க கூட்டமைப்பின் முப்பதுக்கும் மேற்பட்ட சங்கங்கள் ஒருங்கிணைந்த ஆலோசனை கூட்டம் மாவட்ட தலைவர் ஜி எம் ரஃபிக் தலைமையில் கோவையில் நடைபெற்றது. மாநில நிர்வாகிகள் ராம வெங்கடேசன், பாலகிருஷ்ணன், ராக்கி கிருஷ்ணன், ஸ்ரீதர் ராமச்சந்திரன், மயிலை செந்தில், ராணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலவாரிய தலைவர் பொன்குமார் கலந்து கொண்டு சங்க நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். இதில் மின்சார வாரிய சங்கத்தினர் பணியிடங்களில் ஏற்படும் பிரச்சனைகளை பற்றி கூறினர். இதற்கு பதிலளித்து பேசிய வாரிய தலைவர் பொன்குமார், மின்சார வாரிய தொழிலாளர்களின் பிரச்சினை குறித்து மின்சாரத்துறை அமைச்சர் மாண்புமிகு செந்தில் பாலாஜி கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு தீர்வு காணப்படும் என நம்பிக்கை தெரிவித்தார். தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், கடந்த அதிமுக ஆட்சியில் பதிவு கட்டணம் மற்றும் முத்திரைத்தாள் உயர்வு போன்ற நடவடிக்கையால் ரியல் எஸ்டேட் துறை மிகப்பெரிய சரிவை சந்தித்ததாகவும், தற்போதைய தமிழக அரசின் பல்வேறு அறிவிப்புகளால் மீண்டும் ரியல் எஸ்டேட் துறை வளர்ச்சி பெற்று வருவதாகவும் தெரிவித்தார். கட்டுமானம் மற்றும் மனைத்தொழில் சார்ந்த தொழில் வளர்ச்சி பெறும் வகையில் தமிழக முதல்வரின் அறிவிப்பால் கட்டுமானம் சார்ந்த துறையில் வேலை வாய்ப்புகள் அதிகரித்து வருவதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், கட்டுமானம் மற்றும் மனைத்தொழில் கூட்டமைப்பு சார்பாக வரும் பிப்ரவரி மாதம் கோவையில் மாநாடு நடைபெற உள்ளது. கட்டுமான மனைத்தொழில் சார்ந்த பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்ட தமிழக அரசுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த தொழில் சார்ந்த பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்துவதற்காகவும் இந்த மாநாட்டை நடத்த உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் ஓ பி சி காசு நாகராஜ் கலந்து கொண்டு இனி வரும் காலங்களில் சங்கங்கள் இடஒதுக்கீடு சார்ந்து செயல்படக்கூடிய தேவைகளை பற்றி எடுத்துரைத்தார். மின்சாரம் வாரிய சங்கம் சார்பாக நிர்வாகிகள் எம் ஏ முகமது ஹனீஃபா, ஐயாசாமி, கலைசங்கம் Shahid Hameed, R J Rajini, S R M Maheswari மற்றும் பல்வேறு சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு அவர்களின் கருத்துக்களை எடுத்துரைத்தனர்.
பொறுப்பேற்ற தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த கட்டுமான மனை தொழிலை ஊக்கப்படுத்துவதற்கு பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று காலகட்டத்தில் இந்த ரியல் எஸ்டேட் துறை உச்சத்தில் இருந்தது. அதன் பிறகு பத்தாண்டு காலம் முடங்கி போயிடுது. அதிமுக ஆட்சி காலத்தில் கைட்லைன் வேல்யூ முந்நூறு மடங்கு உயர்த்தினாங்க. ஸ்டாம்ப் டியூட்டி உயர்த்தப்பட்டது, ரிஜிஸ்ட்ரேஷன் கட்டணம் உயர்த்தப்பட்டது. ஸோ இப்படி பல்வேறு காரணங்களால் அந்த தொழில் முடங்கியிருந்த நிலையில் இப்போது மீண்டும் அந்த தொழிலை முனைப்போடு அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதற்கான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக பிளான் சாங்ஷன் வாங்குறதுல, பில்டிங் பர்மிஷனாக இருந்தாலும் லேஅவுட் பர்மிஷனாக இருந்தாலும் அறுபது நாட்களுக்குள் ஒற்றை சாரண முறையில் அனுமதி வழங்குவதற்கான ஒரு அரிய அறிவிப்பை முதலமைச்சர் வெளியிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அனுமதி பெற்ற ஐந்தாண்டு மட்டுமே செல்லத்தக்கது என்பதை இப்போ எட்டாண்டா உயர்த்தியிருக்கிறாங்க. மணல் குவாரிகள் திறப்பதற்கு உத்தரவிட்டிருக்கிறாங்க. பத்து பேர் செய்யக்கூடிய வேலை பத்து கோடி பத்து கோடினா பத்து கோடியை நூறு கோடி ஆக்கி ஒரு டெண்டரா ஒருத்தர் கையில கொடுத்தாங்க போன கவர்மெண்ட்ல. இதன் மூலம் வேலையை சீக்கிரம் முடிக்க முடியாது, தரத்தை எதிர்பார்க்க முடியாது, பத்து பேருடைய வேலை பறிக்கப்பட்டது. இன்றைக்கு அது பேக்கேஜ் டெண்டர் முறை ரத்து செய்யப்பட்டதனுடைய மூலம் பத்து பொறியாளர்களுக்கு பத்து ஒப்பந்தக்காரர்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதி செய்யக்கூடிய அறிவிப்பை முதலமைச்சர் வெளியிட்டிருக்கிறார்கள். மணல் லாரி உரிமையாளர் சங்கத்தினுடைய பணியாற்றக்கூடிய ஓட்டுநர்களை அமைப்புச்சாரா நல வாரியம் ஆட்டோ ஓட்டுநர் வாரியத்தில் பதிவு செய்வதற்கான உத்தரவை வழங்கியிருக்கிறாங்க. இப்படி இந்த துறைக்கு அறிவிப்புகளை வெளியிட்டுள்ள முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிக்கவும் இந்த தொழில் சார்ந்த கோரிக்கைகளை வலியுறுத்துவதற்காகவும் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கோவையில் கூட்டமைப்பின் சார்பில் ஒரு பெரிய மாநாடு நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டில் இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜி, வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி, அதே போல செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன், ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் உள்ளிட்ட அமைச்சர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மேயர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். தொழில் செய்பவர்களும் தொழிலாளர்களும் திரளாக கலந்து கொண்டு முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிக்கிற அதே வேளையில் கோரிக்கைகளையும் அரசனுடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல இருக்கிறோம். அது குறித்தும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டிருக்கிறது.